வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நிறைய பேர் ஒத்தையில போயிட்டு வந்தாமா என் பிள்ளை பயந்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. காத்து கருப்பு பிடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே ஒரு காய்ச்சல் வந்துடும் வெளியே போயிட்டு வந்தா, ஒரு பயத்திலேயே இருப்பாங்க, நடுக்கத்திலேயே இருப்பாங்க. காய்ச்சல் குறையவே குறையாது. என்னதான் போய் மந்திரிச்சிட்டு வந்தாலும் காய்ச்சல் குறையாது, ஊசி போட்டாலும் குறையாது. ஒரு அலர்ஜியம் முகமெல்லாம் அப்படியே ஒரு அரண்டு இருண்டு போன மாதிரி இருக்கும். இது சிலருக்கு பேய் பிடிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க, சிலர் ஒரு சாமி முனி அடிச்சிருச்சு, அது இதுன்னு நிறைய காரணங்கள் இருக்கு. ஆக ஏதோ ஒரு வகையில பயந்து நடுங்கி காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது அதை போக்கக்கூடியது அந்த காத்தோ கருப்போ உடல்ல ஒட்டிட்டு இருக்கு அப்படின்னா அது பிடிச்சிக்கிட்டே இருக்குமான்னா அப்படி இல்லை. அந்த நேரம் அந்த ஒரு பயம் நம்ம மூளைக்குள்ள போய் அப்படியே உட்காந்துக்கும். அது நம்மளை விட்டு போறது அப்படிங்கிறது எண்ணி ஏழு நாள் ஆகும். எந்த ஒரு காத்து கருப்பு பட்டாலும் சரி, நம்ம இறைவன் சார்ந்து கருப்போ முனியோ ஐயனாரோ யாரை பார்த்தாலுமே சரி, அந்த அரண்டு இருண்டு போன தன்மைங்கிறது நம்ம மூளைக்குள்ள போய் அப்படியே பதிவா அப்படியே உட்காந்துக்கிறோம். கோமா ஸ்டேஜ் மாதிரி அசையாம அந்த பயம் அப்படியே இருக்கு. அது நம்மளை விட்டு போகணும், அந்த பயம் நம்மளை விட்டு போகணும் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணலாம்? பொதுவாகவே காத்து கருப்பு பிடிச்சிருச்சு, பேய் பிடிச்சிருச்சு அப்படின்னா போய் ஒரு வேப்பங்கொலை எடுத்து ஒரு இடத்துல மந்திரிச்சு கூட்டிட்டு வருவாங்க. இல்லை அப்படின்னா தெரியாதவங்க ஊசி போட்டுட்டே இருப்பாங்க. என்னது இது, பல நாளா காய்ச்சல் அடிக்குது, போகவே மாட்டேங்குது. காய்ச்சல் வந்ததுல இருந்து முகமெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்படைஞ்சிருச்சு, கண்ணுக்கு கீழேலாம் பார்த்தீங்கன்னா கருப்பா இருக்கு. நீங்க எளிமையா புரிஞ்சுக்கலாம். காத்து கருப்பு அடிச்சிருச்சு, பேய் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாலே இந்த கண்ணுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நல்ல கருவளையம் தன்னால வந்துடும். முகமெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளையோட முகமாவே இருக்காது, அப்படியே அரண்டு இருண்டு போயிருக்கும், வித்தியாசமா இருக்கும். எதுக்கு உலுக்கி உலுக்கி விழுவான் நைட்ல பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க உலுக்கி விழுவாங்க. எது அப்படியே ஒரு பிள்ளைங்களுடைய தன்மையை வித்தியாசம் அடைஞ்சு போயிடும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கா இருக்கட்டும், பெரியவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியில போகும்போதே ஒரு இடையில ஒரு காத்து கருப்பு வந்துருச்சுன்னா வண்டியை உலட்டி கீழே விழுந்துருவாங்க, காய்ச்சல் வந்துடும். அது முக்கியமா பெண்களுக்கு அதிகமா வந்து இந்த காத்து கருப்பு பிடிக்கிறது நடக்கும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கு உடனே மூணு நாளுக்குள்ள அது சரியாகணும், காய்ச்சல் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம், மூணே நாளையில அது சரியாகணும் அப்படின்னா இந்த ஒரு எளிய பரிகாரம், சித்தரினுடைய குறிப்பில் இருக்கக்கூடிய இந்த பரிகாரம் குக்கிலை அப்படின்னு நாட்டு மருந்து கடையில கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. இந்த குக்கிலையை வந்து சாம்பிராணியோடு பிள்ளைங்களையோ இல்லை பெரியவங்களையோ குளிக்க செய்துட்டு இந்த குக்கிலை கலந்த சாம்பிராணி போக பிடிக்கணும். நல்லா பின்புறம் முன்புறம்னு எல்லா பக்கமும் சாம்பிராணி பிடிக்கணும். கதவை அடைச்சி வச்சுட்டு நல்லா பிடிச்சிடணும். இது வந்து நம்ம மூக்கினுடைய நாசி வழி போய் அந்த மூளையில் பதிந்து இருக்கக்கூடிய அந்த பயம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பயம் கோமா ஸ்டேஜ் மாதிரி உள்ளே போய் மூளையை அப்படியே பதிந்து பதிஞ்சிருக்கும். அதை நம்ம விட்டு அப்படியே விலக செஞ்சிடும்.
உடம்பு நரம்புன்னு எல்லாமே வந்து பாதிப்பாகி ரத்த ஓட்டங்கள்லாம் கம்மியாக இருக்கும் அந்த பயத்தினால. அது எல்லாத்தையும் சீராக்கக்கூடிய தன்மை இந்த குக்கிலைக்கு இருக்கு. இந்த குக்கிலை சாம்பிராணி வந்து மூன்று நாள் பிடிக்கும் போதே சுத்தமாக நம்மளை விட்டு இந்த காத்து கருப்பு பேய் இதெல்லாம் நம்மளை விட்டு அப்படியே பறந்து ஓடி போயிடும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா செய்வன இருக்கு, பில்லி சூனியம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் பல பொருட்கள் இருக்கு. நான் ஒரு நாளைக்கு வந்து அந்த பதிவு கொடுக்குறேன். அந்த பொருட்கள் எல்லாம் சாம்பிராணியோடு சேரும்போது அந்த செய்வினை பிரச்சனைகள் நம்மளை வந்து சேரவே சேராது, இருந்தாலுமே விட்டுட்டு ஓடியே போயிடும். அந்த மாதிரியான சாம்பிராணி புகை மூலமாகவே செய்வினை எடுக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கு சித்தரினுடைய ஏட்டில். அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அடுத்தடுத்து பல பதிவுகள் நம் குடும்ப முன்னேற்றத்திற்கும் நம் குடும்ப நல் வாழ்க்கைக்கும் ungalaamma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு இந்த ஒரு அற்புதமான பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.